Hi friends, welcome to Kurinji dot com. இன்றைக்கி நம்ம kurinji dot காமில் நல்ல கிறிஸ்பியான ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஹெல்த்தியான ஒரு ஸ்நாக்ஸாக இருக்க போகுது. முட்டைகோஸில் நல்ல கிறிஸ்பியான வடை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முட்டைகோஸில் வடையான்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு நான் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதுக்கு கால் கிலோ அளவுக்கு முட்டைகோஸ் சேர்க்கலாம். இந்த அளவுக்கு முட்டைகோஸை நீங்கள் எவ்வளோ சேர்த்தாலுமே இதில் முட்டைகோஸ் சேர்த்துருக்கிறதே தெரியாதுங்க. டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்திருந்த கடலைப்பருப்பை பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட்டு அலசிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். இது நல்லா ஊறி வந்துடும். உங்களுக்கு அதை விட சீக்கிரம் வேணும்னு நினச்சிங்கன்னா சுடு தண்ணி விட்டிங்கன்னா ஒரு பத் இருபது நிமிஷத்துலேயே நல்லா ஊறிடும் உங்களுக்கு. இப்போ ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பை தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து வச்சிடலாம். முட்டைகோஸை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்மளால் நைஸாக கட் பண்ண முடியுதோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக கட் பண்ணிக்கலாம். நீங்கள் சாப்பரில் கூட கூட போட்டு அடித்து எடுத்துக்கலாம். இப்போ முட்டைகோஸையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு நம்ம வெங்காயம்லாம் சேர்க்க போகிறது இல்லைங்க, வெறும் முட்டைகோஸ் சேர்த்து மட்டும்தான் செய்ய போகிறோம். ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சின்ன மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ரெண்டு வரமிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய், இது ரெண்டுமே சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா அடித்து எடுத்துட்டு இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருக்க கடலைப்பருப்பை ரெண்டு பகுதியாக பிரிச்சுக்குங்க. ஃபஸ்ட்டு பேட்ச் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. செகண்ட் பேட்ச் வந்து கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு கொர கொரப்பு இல்லாமல் அரைச்சிக்கலாம். அப்படி அரைச்சி நீங்கள் வடை செய்யும்போது நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். நீங்கள் ரெண்டு பேட்சுமே கொர கொரன்னு அரைச்சாலோ இல்லை ரெண்டு பேட்சுமே வந்து வழவழன்னு அரைச்சிட்டிங்கன்னா வடை வந்து மொறுமொறுப்பு தன்மை இருக்காது. ஃபஸ்ட்டு பாதியை வந்து இந்த மாதிரி நல்லா கொர கொரன்னு அடித்து எடுத்துட்டு அடுத்து அரைக்கிறது இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா அரைப்பட்டதுமே எடுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வடை தட்டி போடும்போது பிரிஞ்சு போகாமலும் இருக்கும், நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். இப்போ நம்ம எந்த கடு கப்பால் கடலைப்பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு கட் பண்ணி வச்சுருக்க கோஸும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு, நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். அதேமாதிரி பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை, பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை, இது ரெண்டுமே உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து கை வச்சு இதை பிணைஞ்சி கொடுக்கும்போது கோஸ் வந்து நெத்த நெத்தையாக இல்லாமல் நல்லா ஈவனாக வந்து சரியாயிடும். இப்போ நம்ம இதில் வடை தட்டும்போது நமக்கு வடை வந்து எண்ணெயில் பொரிக்கும் போது பிரிஞ்சு போகாமலும் இருக்கும். அதே சமயம் அந்த கோஸ் நம்ம சேர்த்துருக்கிறதே தெரியாதுங்க. அந்த முட்டைக்கோஸோட ஸ்மெல் கொஞ்சம் கூட இருக்காது. அவ்வளோ சூப்பராக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு. நம்ம ஒரு கப்பு கடலை பருப்புக்கு ரெண்டு கப் அளவுக்கு முட்டைகோஸ் சேர்த்துருக்கோம். நமக்கு இந்த குவான்டிட்டியும் அதிகமாக வரும். அதே சமயம் நம்ம இதில் காய் சேர்த்தோன்ற ஒரு திருப்தியும் கிடைக்கும். டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்ம வெங்காயம் சேர்த்து செய்யறதை விடவே முட்டைகோஸ் சேர்த்து செய்யும்போது இன்னுமே ரொம்ப நல்லா இருக்குது. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம தேவைக்கு ஏற்ற மாதிரி என்ன சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நம்ம தட்டி போட்டுக்கலாம். இது எண்ணெயில் பிரிஞ்சு போகல பாருங்கள். இப்போ இது நல்லா வெந்து வரட்டும். இப்போ ஓரளவுக்கு வெந்ததுக்கப்புறம் இப்போ திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு பொன்னிறம் ஆகிற வரைக்கும் வேக வச்சுக்கலாம். ஈவினிங் டைமில் டிஃபனுக்கு ஸ்நாக்ஸுக்கு இந்த மாதிரி வடை செய்து கொடுக்கலாம். நீங்கள் லஞ்சுக்கு சைட் டிஷ்ஷாகவும் இதை செய்து சாப்பிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ மீதி இருக்கிற வடையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளோட முட்டைகோஸ் வடை ரெடி ஆகிடுத்துங்க. ஒரு கப்பு டீ காஃபியோடலாம் ரொம்ப சூப்பராக போகும். கண்டிப்பாக இந்த முட்டைகோஸ் வடையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே தெரியும், இதில் நம்ம முட்டைகோஸ் சேர்த்துருக்கிறதே தெரியாது. நம்ம சாதாரணமாக செய்யக்கூடிய மசால் வடை மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.